ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். எபேசு சபையின் கிரியைகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். எபேசு சபை எப்படிப்பட்ட சபையா இருந்தது? கர்த்தருக்கென்று பிரயாசப்படுகிற சபையா இருந்தது. அதுவும் அவருடைய நாமத்திற்கென்று இளைப்படையாமல் பிரயாசப்படுகிற சபை. இரண்டாவதாக பொறுமையுள்ள ஒரு சபை. மூன்றாவதாக நாம் வாசிக்கிறோம், நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும், மூன்றாம் வசனம் சொல்கிறது, நீ சகித்து கொண்டிருக்கிறதையும். பொல்லாதவங்களை பார்த்தா சகிக்கவும் முடியல, ஆனா சகித்தும் ஆக வேண்டியிருக்கு. இந்த ரெண்டையுமே எபேசு சபை செய்கிறது. அதாவது உள்ளுக்குள்ள கொதித்து எழுகிற ஒரு அனுபவம் இருந்தாலும் வெளியே ஒரு சகிப்பு தன்மையை காட்டுகிற ஒரு சபை மக்களாய் இருந்தார்கள். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஒரு சகிப்பு தன்மை நமக்கு இருக்க வேண்டும். பொல்லாதவர்களை பார்க்கும் பொழுது பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதபடி அதை நாம் சகித்துக் கொள்ளுகிறவர்களாய் நாம் இந்த பூமியிலே வாழ வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபது பத்தொன்பது இருபது வசனத்துல நாம் வாசிக்கிறோம், நீங்கள் புத்தியுள்ளவர்களாய் இருந்து புத்தி இல்லாதவர்களை சந்தோஷமாய் சகித்திருக்கிறீர்களே. ஒருவன் உங்களை சிறையாக்கினாலும், ஒருவன் உங்களை பட்சித்தாலும், ஒருவன் உங்களை கைவசப்படுத்தினாலும், ஒருவன் தன்னை உயர்த்தினாலும், ஒருவன் உங்களை முகத்தில் அறைந்தாலும் சகித்திருக்கிறீர்களே. அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே பவுல் கொரிந்து சபையை குறித்து மேன்மை பாராட்டி எழுதியிருக்கிறார். நீங்க புத்தியுள்ளவர்களாய் இருந்தாலும் கூட புத்தி இல்லாதவங்களை சகிச்சிங்க. உங்களை ஒருத்தன் கைவசப்படுத்தினாலும் தன்னைத்தானே உயர்த்தினாலும் உங்க முகத்துல அரைஞ்சாலும் கூட அதையும் கூட நீங்க சகிச்சிங்கன்னு மேன்மை பாராட்டுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி நான்கு வசனங்களை நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா, முந்தின நாட்களை நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரகாசிக்கப்பட்டிருந்த அந்த நாட்கள் உபத்திரவங்களாகிய மிகுந்த போராட்டத்தை சகித்தீர்களே. நிந்தைகளால் உபத்திரவங்களாலும் நீங்கள் வேடிக்கையாக்கப்பட்டதும் அல்லாமல் அப்படி நடத்தப்பட்டவர்களுக்கு பங்காளிகளும் ஆனீர்கள். நான் கட்டப்பட்டிருக்கையில் நீங்கள் என்னை குறித்து பரிதவித்ததும் அன்றி பரலோகத்தில் அதிக மேன்மையும் நிலையால நிலையுள்ளதுமான சுதந்திரம் உங்களுக்கு உண்டென்று அறிந்து உங்கள் ஆஸ்திகளையும் சந்தோஷமாய் கொள்ளையிட கொடுத்தீர்கள். இங்கே எபிரேயருக்கு ஆக்கியோன் எழுதும்போது எழுதுகிறார், உங்க முந்தின நாட்கள் நீங்க பிரகாசமான இருந்த நாட்கள்ல உபத்திரவத்தெல்லாம் பொறுமையா சகிச்சிங்க, உங்க ஆஸ்திகளையும் கூட கொள்ளையிடும்படியா ஒப்பு கொடுத்தீங்க. அருமையான தேவ பிள்ளையை, எப்படிப்பட்டதான ஒரு சகிப்பு தன்மை நிறைந்தவர்களாய் இந்த பூமியில தேவ ஜனங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு நமக்கு எப்படிப்பட்ட சகிப்பு தன்மை இருக்கிறது? இந்த பூமியில தேவன் ஒரு தேவ பிள்ளைக்கு பாடுகளை அனுமதித்தாலும் அந்த பாடுகளிலே நிரந்தரமாய் இருக்கிறதற்கு அவர் விடுகிற தேவன் அல்ல. தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் இரண்டாவது நிருபத்திலே மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே பவுல் இப்படி எழுதுகிறார்: அந்தியோகியா, இக்கோனியா, லீஸ்திரா என்னும் பட்டணங்களில் எனக்கு உண்டான துன்பங்களையும் பாடுகளும் பாடுகளையும் நன்றாய் அறிந்திருக்கிறாய். எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன், இவை எல்லாவற்றினின்றும் கர்த்தர் என்னை நீங்களாக்கிவிட்டார். அருமையான தேவ பிள்ளைகளே, துன்பங்களும் பாடுகளும் நிரந்தரமானது அல்ல. பொறுமையோடு நாம் அதை சகித்துக் கொள்ளுவோமேயானால் நிச்சயமாய் தேவன் அதிலிருந்து நீக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். அடுத்த வசனம் இப்படி சொல்கிறது, அன்றியும் தேவ பக்தியாய் நடக்க விரும்புகிற யாவரும் துன்பப்படுவார்கள். அப்படியான துன்பமும் பாடும் யாருக்கு? தேவ பக்தியாய் நடக்கிற ஒரு தேவ பிள்ளைக்கு தான். சுகபோகமாய் வாழ்கிற ஒரு மனிதனுக்கு அல்ல. வேதம் சொல்கிறது, சுகபோகமாய் வாழ்கிறவள் உயிரோட செத்தவள், அதாவது அவருடைய ஆத்மா செத்து போயிற்று என்று சொல்லுகிறார். மரணத்துக்கு ஏதுவான காரியம் அந்த ஆத்மாவிலே காணப்படுகிறது. ஆனால் தேவ பக்தியாய் நடக்க விரும்புகிற ஒரு மனிதன் துன்பப்படுத்தப்பட்டாலும் கர்த்தர் அவனுக்கென்று நியமித்திருக்கிற ஆசீர்வாதம் என்னவென்றால், ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அவரோட கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பூமியில பாடுகள் நிரந்தரம் அல்ல, உபத்திரவங்கள் நிரந்தரம் அல்ல, துன்பங்கள் நிரந்தரம் அல்ல. தீமோத்தேயுக்கு பவுல் எழுதும் போது என்னுடைய துன்பத்தின் எல்லாவற்றிலிருந்து அவர் நீக்கிவிட்டார். அதே போல தேவ பக்தியாய் நடக்க விரும்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற பாடுகளையும் துன்பங்களையும் நீ நீக்கி விடுகிற ஒரு நல்ல தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை இந்த பூமியில பாடுகளை அனுபவித்து விட்டேனே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருப்பீங்கன்னா, தேவன் உங்களுக்கு பரலோக ராஜ்யத்திலே ஆளுகையை வைத்திருக்கிறார். அவரோட கூட பாடுகளை சகித்தோமே ஆனால் அவரோட கூட ஆளுகை செய்வோம் என்று பவுல் எழுதுகிறார். ஒன்னு பேதுரு இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தோரு வசனத்தை நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னு சொன்னா, ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாயிருக்கிற மனசாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாயிருக்கும். குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையாய் சகித்தால் அதனால என்ன கீர்த்தி உண்டு? நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோட சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் வாசிக்கிறோம், அநியாயமாய் பாடுபடுறதுனால நம்ம பொறுமையா சகிப்போம்னா அதனாலதான் மிகுந்த பலன் உண்டு. அது தேவனுடைய பார்வையில பிரீதியாயிருக்கும், அதனால கீர்த்தி உண்டு என்று சொல்லுகிறார். குற்றம் செய்து அடிக்கப்படுறதுனால என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்ல. இயேசுதாங்க நமக்கு மாதிரி. நாம இப்படிப்பட்ட பாதையில நன்மை செய்து பாட அனுபவிக்கும்படியாகத்தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நான் நன்மையை தானங்க செய்யறேன், ஏன் என் வாழ்க்கையில தீமையே வருகிறது, ஏன் பாட அனுபவிக்கிறேன்னு சொல்றீங்களா? கர்த்தர் அதுக்காகத்தான் அழைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை போல நாம் இந்த பூமியிலே நன்மை செய்து பாடுபட நம்மை அர்ப்பணிப்போம். அவருடைய அடிச்சுவடை பின்பற்றுவோம். தீமைக்கு தீமையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரிகட்டாமல் நாம் ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்கும்படிக்கு அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள் என்று சொல்லி ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை போல நாம் பாட அனுபவிக்க நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் எப்படி வாசிக்கிறோம்? தமக்கு முன் வைத்திருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறார். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களை சோர்ந்து போகாதபடிக்கு பாவிகளால் தனக்கு செய்யப்பட்ட விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். நாம் நினைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு நபர் இயேசு கிறிஸ்துவா. சகிப்புத்தன்மைக்கு ஒரு ரோல் மாடல் அவர்தான். பாடுபட்டு அடிக்கப்படும் பொழுது அவர் பதில் வையாமலும் ஒன்றும் பேசாமல் இருந்தார். சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியை போல இருந்தார். நாமும் அப்படி சகிக்கிறவர்களாய் மாறுவோம். நிச்சயமாய் அவரோடு கூட ஆளுகை செய்கிறவர்களாய், அவரோடு கூட மகிமையில பிரவேசிக்கிறவர்களாய் நாம் மாறுவோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படி சொல்கிறது, என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பூமியில குற்றம் செய்து பாடுபடுகிறதை விட அநியாயமாய் பாடுபடுகிற ஒரு அனுபவம் உங்க வாழ்க்கையில இருக்குமே ஆனால் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்துல உங்க பலன் மிகுதியா இருக்கும். உங்க பேர்ல பொய்யாய் சொல்வார்களே ஆனால் நீங்க தான் பாக்கியவான்கள். பதினாறாம் வசனம் இப்படி சொல்கிறது, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பிதாவை மகிமைப்படுத்தும்படியாய் உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பே பிரகாசிக்க கடவுது. ஒருவேளை பொய்யாய் சொல்லுவாங்கன்னா பொறுமையா சகிச்சுக்குங்க. உங்களை அநியாயமா துன்பப்படுத்துவாங்கன்னா, பலவிதமான நிந்தையான வார்த்தையை பேசுவாங்கன்னு சொன்னா பொறுமையா இயேசுவை போல பதில் வையாமல் பேசாமல் பொறுத்து கொள்ளுங்கள், அதை சகித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாய் பிதா மகிமைப்படும்படியாய் உங்கள் வெளிச்சம் மற்ற மனுஷர் முன்பாக பிரகாசிக்கும். இதனாலே தேவநாமம் மகிமைப்படும். நம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தேவன் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். எபேசு சபையில் இருந்ததான நற்காரியமாகிய அந்த சகிப்பு தன்மை எங்களுக்குள்ள காணப்படட்டப்பா. பொறுமையாய் சகிக்கிற கிருபையை தாங்க, பாடுகளை சகிக்கிற கிருபையை தாங்க, அவமானங்களை, நிந்தைகளை, பொய்யானைகளை சகிக்கிற கிருபை எங்களுக்கு தாங்கப்பா. சந்தோஷப்பட்டு களி கூறுகிற ஒரு பாக்கியம் எங்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. பொறுமையை சகித்ததான உம்மை முன்வைத்து ஓட, உம்மை நினைத்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. நாங்க இதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று அறிந்து ஆண்டவரே, எங்க விசுவாச ஓட்டத்துல மற்றவர்களை ஆசீர்வதிக்க, தீமையை நன்மையினால வெல்ல கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.